வணக்கம். கடந்த வெள்ளி என்று மகா சிவராத்திரி திருநாள் மிக சிறப்பாக நடந்து முடிந்தது. பக்த பெருங்கோடி மக்கள் அனைவரும் பல்வேறு சிவாலயங்களில் சென்று நாம் சிவபெருமானை தரிசித்து நமச்சிவாய மந்திரம் ஓதி அவருடைய அருளை பெற்றோம். முக்கியமான சிவராத்திரி நாள் பிரதோஷத்துடன் கூடிய அற்புதமான நாள். நம்ம கொஞ்சம் உங்களோட சேனலில் இந்த பதிவில் சிவாய நம என்ற பஞ்சாட்சரத்தின் பொருளை பற்றி தெரிந்து கொள்வோம். சிவாய நம என்று கூறுவதன் பொருள், ஒருமுறை நாரதர் பிரம்மாவிடம் சென்று, தந்தையே, சிவநாமங்களில் உயர்ந்தது சிவாய நம என்று கூறுகிறார்களே, இதன் பொருள் என்ன என்பதை எங்களுக்கு விளக்கி கூறுங்கள் என்றார். பிரம்மா நாரதரிடம், நாரதா, அதோ அங்கே வண்டு ஒன்று அமர்ந்துள்ளது, அதனிடம் போய் உன் சந்தேகத்தை கேள் என்றார். நாரதரும் அதன்படியே அந்த வண்டு அருகில் சென்று தனது சந்தேகத்தை கேட்டார். நாரதர் இதை கேட்டதும் அந்த வண்டு சுருண்டு விழுந்து இறந்தது. இதை பார்த்த நாரதருக்கு அதிர்ச்சியாகிவிட்டது. அவர் பிரம்மாவிடம் ஓடி சென்று, தந்தையே, சிவாய நம என்பதின் பொருளை தெரிந்து கொண்டேன். இந்த நாமத்தை யார் கேட்கிறார்களோ அவர்கள் இறந்து போவார்கள் என்றார். உடனே பிரம்மன், நாரதா, நீ தவறாக புரிந்து கொண்டாய். அதோ அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையிடம் கேள், அது பதிலளிக்கும் என்று சிரித்தபடியே கூறினார். இதன்படி நாரதரும் ஆந்தையிடம் இதே கேள்வியை கேட்க அதுவும் அதே போல கீழே விழுந்து உயிர் விட்டது. நாரதர் பதறிவிட்டார். பிரம்மாவிடம் சென்று, என்ன இது சோதனை என்று கேட்டார். பிரம்மா, நாரதா, இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் முயற்சி செய்துவிட்டு நீ கிளம்பலாம். அதோ அந்த அந்தணர் வீட்டில் இப்போதுதான் பிறந்துள்ள அந்த கன்றுக்குட்டியிடம் போய் கேள், அது பதிலளிக்கும் என்றார். உடனே நாரதர், தந்தையே, கன்றுக்கு ஏதாவது ஒன்றானால் அந்தணர் என்னை சும்மா விடமாட்டார், வேண்டாம் என்று பயந்து நடுங்கினார். பயம் வேண்டாம் என்று பிரம்மா தைரியம் கூறி நாரதரை அனுப்பி நாரதர் கன்றிடமும் இதே கேள்வியை கேட்டார். அப்போதுதான் பிறந்த கன்று இதை கேட்ட உடனே உயிரை விட்டது. நாரதர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். இவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரமா இது? பூச்சிகள், பறவைகள், விலங்குகளின் கதி இப்படி என்றால் இதை கேட்கும் மனிதர்களின் கதி என்னாகும் என்று நினைத்தார் நாரதர். அப்போது அங்கு வந்த பிரம்மா நாரதரிடம், கன்றும் இறந்து விட்டதா? சரி, பரவாயில்லை. இந்நாட்டு மன்னனுக்கு இப்போது ஒரு குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தையிடம் போய் இதற்கு விளக்கம் கேள் என்றார். உடனே நாரதர் பதறிப்போய், பிரம்மதேவா, என்ன இது? அந்த குழந்தைக்கு எதுவும் ஆபத்து வந்தால் மன்னன் என்னை கொன்றே விடுவான் என்றார் நாரதர். இருந்தாலும் பிரம்மா விடவில்லை. இதுவரை இறந்தவைக்கு என்னால் எழுதப்பட்ட விதி முடிந்துவிட்டது, அவ்வளவுதான். அதனால் குழந்தையிடம் போய் கேள், பொருள் நிச்சயம் தெரியும் என்றார்.
நாரதர் கைகால் நடுங்க குழந்தையிடம் சென்று இதை கேட்டார். அந்த குழந்தை பேசியது, நாரதரே, இந்த மந்திரத்தை கேட்டதால் வண்டாக இருந்த நான் ஆந்தையானேன், அதன்பின் கன்றானேன், இப்போது மனிதனானேன். பிறவியில் உயர்ந்த மானிட பிறப்பை இந்த மந்திரம் எனக்கு தந்தது. இதுவே என்னை இறைவனிடம் சேர்க்கும் ஒப்பற்ற பிறவியாகும் என்று குழந்தை கூறியது. அந்த குழந்தை மேலும் கூறியது, சிவாய நம என்பதை சிவய நம என்றே உச்சரிக்க வேண்டும். சி என்றால் சிவம், வ என்றால் திருவருள், ய என்றால் ஆன்மா, ந என்றால் திரோதமலம், ம என்றால் ஆணவமலம். திரோதமலம் என்பது அழுக்கை நீக்கும் பொருள். நான் என்ற ஆணவ அழுக்கை பூசியிருக்கும் ஆன்மா திரோதமலம் கொண்டு சுத்தம் செய்து சிவத்தை சிவத்தை அடைந்து பிறவிப்பிணியிலிருந்து விடுபடும் என்பது இதன் பொருள். சிவாய நம என்று உள்ளம் உருகக் கூறினால் இந்த பிறவியிலிருந்து அவர் விடுபடுவார் என்றது குழந்தை. இதை கேட்டு நாரதரும் சந்தேகம் தெளிந்தார். பிறவிப்பிணியிலிருந்து விடுபட சிவாய நம என்போம், ஈசனின் திருவடிகளை அடைவோம். நான் படித்ததில் ரசித்த இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.